வாங்க வாங்க வரட்டா அவங்க.
ஆனால் இவருக்காக வேண்டி டொனேட் பண்ணணுன்றதுக்காக வேண்டி என்னுடைய
பில் போட்டு ஜெமிலா அவட ஹஸ்பண்ட் இல்ல.
உண்மைக்குமே முஸ்லீம் ஆட்கள் அப்படி இனம் அப்படின்னு சொல்லக்குள்ள சில ஆட்கள் அந்த ஹெல்ப் பண்றதுக்கு தயங்குவாங்க.
அன்றைக்கு உங்களுக்கு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான்.
பார்த்தீங்களா?
இவங்க நம்மட அறவே தொழில்நுட்பம் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, பிள்ளை ஒன்று நோயாளி.
அந்த ஹஸ்பண்டும் இல்லை.
நீங்க போயிருந்தீங்கண்ணே? சரி.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. பார்க்கும்போதே ஒரு நகரத்துக்குள்ள நிற்கிறோம் வந்து ஒரு பள்ளிவாசலுக்கு முன்னாடி நின்று கொண்டிருக்கிறோம். அதாவது சாய்ந்தமருதில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலுக்கு முன்னாடி நின்று கொண்டிருக்கிறோம். பக்கத்துல வந்து பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குது. அப்போ நகரத்தில் டவுன்ல வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஒரு தம்பிக்கு வந்து அவசர உதவி தேவை. அவர் வந்து மேலதிகமாக வந்து கல்வியை வந்து தொடர்றதுக்காக வேண்டி. அப்போ அந்த தம்பியினுடைய அப்பாவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இடையில வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அம்மாவை தான் வந்து இவங்களை பார்த்துக்கொள்ற. அப்போ இந்த தம்பியினுடைய அக்காவுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு டிசேபிளான ஒரு ஆள். அப்போ சில சில வருத்தங்கள் அவருக்கும் இருக்குது. அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு உதவி தேவைன்னு நம்ம தம்பி தான் வந்து நமக்கு அவங்கள வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாங்க, ஆதிப் தம்பி. அப்போ இன்றைய தருணம் வீடியோ போட்டதுக்கு பிறகு வந்து பார்த்துட்டிங்கன்னா 2-3 நபர்கள் வந்து முன் வந்திருந்தாங்க உதவி செய்யறதுக்கு. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோபி அண்ணா, அடுத்தது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் அண்ணா, அடுத்தது இன்னும் ஒரு அக்கா, ஜெர்மனிக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அக்கா, அவங்களோட பேர் வந்து சில ஞாபகத்தில் இல்லை, அவங்களும் வந்து தொடர்பு கொண்டிருந்தாங்க. அனு, நீங்க எனக்கு இந்த தம்பியை வந்து கட்டாயம் தரணும், கட்டாயம் தரணும் வந்து 3 பேரும் வந்து ஒரு சண்டை பிடிக்கிற மாதிரி அப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. எனக்கு தந்தை ஆகணும் வந்து. அப்போ இந்த கோபி அண்ணா வந்து பார்த்துட்டீங்கன்னா, நாம் வந்து இரவு நேரங்க, அதாவது இலங்கை நேரம் 1 மணிக்கு நாம வீடியோ அப்லோட் பண்றோம் நாம இரவு நேரத்துல. அப்போ கோவிந்தா வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த தம்பியினுடைய வீடியோ பார்த்துட்டு அந்த முன்னுக்கு அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு முழுமையா வீடியோ பார்க்காம சரியா 1 மணி 5 6 நிமிஷத்துக்குள்ள மெசேஜ் எனக்கு போட்டிருந்த ரெக்கார்டிங். அப்போ நான் அடுத்த நாள் காலையில் எழும்பி பார்த்தேன். அனு, நீங்க இதுல ஒரு மாற்றம் சொல்லக்கூடாது, எனக்கு இந்த தம்பி தந்தை ஆகணும் வந்து. திரும்ப அதே மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா மற்ற அண்ணா அவங்க அக்கா அவங்களும் பேசியிருந்தாங்க, எனக்கு தந்தரணும் எனக்கு தரணும். அப்போ எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம போயிட்டு சரி என்ற ஒரு மாதிரி அவங்கள சமாளிச்சு இப்போ கோவி அண்ணா வந்து இந்த தம்பிக்கு மாதாந்த உதவியை வந்து தொடர்ச்சியா வந்து செய்யறதுக்கு முன் வந்திருக்கின்றார். இப்போ இந்த தம்பியில படிப்பு முடியும் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 ரூபாய் இந்த தம்பிக்குரிய செலவு வந்து செய்ய முன் வந்திருக்கின்றார். அதற்கு முன்னமே வந்து பார்த்துட்டீங்கன்னா மொத்தமாக இப்போதைக்கு வந்து 50,000 பணத்தை வந்து போட்டிருக்கின்றார். இந்த 50,000 ரூபாயில 15,000 ரூபாய் அந்த தம்பிக்கும், மீதமாக இருக்கக்கூடிய 35,000 ரூபாய்க்கு அந்த அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அப்பம் சுடுறதுக்காக வேண்டி அந்த கேஸ் அடுப்பு கேஸ் முட்டி வந்து கேட்டிருந்தவங்க, தம்பி இதை முடிஞ்சா வாங்கித்தாங்க, எங்களுக்கு வந்து செய்யறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்குமெண்டு. அவங்ககிட்ட இருக்குது, அது வந்து பழுதடைஞ்சி பழைய போயிட்டுன்றது காரணத்துக்காக வேண்டி புதுசாக வந்து வாங்கி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து இப்போ நகரத்துக்கு நின்று கொண்டு இருக்கோம். அடுத்தது இந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ்கள் வந்து வாங்குறதுக்காக தான் நாங்கள் ரெடியாகி நின்று கொண்டு இருந்தோம். நாங்கள் அதாவது பேக், கொப்பி, பென்சில், கோம்பாஸ் இப்படி வந்து பாடசாலை உபகரண பொருட்கள் அனைத்துமே வந்து வாங்குறதுக்கு வந்து நாங்கள். அப்போ ஆதிப் தம்பி சொன்னார், அப்போ இன்னும் ஒரு அண்ணாக்கள் வந்து அண்ணா முன் வந்திருக்காங்க அந்த தம்பிக்கு உதவி செய்யறதுக்காக வேண்டி. அப்போ நாம வேண்டினோம்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால வந்து அதை வந்து அவங்க செய்யட்டும். அப்போ மீதமாக நம்ம இதை வேண்டிட்டு மீதமாக இருக்கிற காசை வந்து அவங்க கையில் கொடுப்போம்ண்டு. அப்போ தம்பி வந்து அதை கேரண்டி பண்ணி நான் சொல்லி கேட்டேன் 2-3 தரம், ஓகே தம்பி சுகர் தானே, அப்போ ஓகேன்னு சொன்னா தான் நம்ம வேண்டாம் போகணும், இல்லைன்னு சொன்னா நம்ம வேண்டி கொடுக்கணும்ண்டு. அவங்க வேண்டி கொடுப்பாங்க, என்ன கொடுப்பாங்க.
ஷுவர்.
அப்போ அவங்க வந்து வேண்டி கொடுப்பாங்க. அதனால நாம் இப்போ வந்து அந்த அக்கா வந்து கேட்ட கேஸ் அடுப்பு கேஸ் முட்டியை வாங்கிட்டு போகலாம். இப்போ இந்த வீடியோ வந்து நான் ஒரே வீடியோவில் போகிறேன்னா இல்லை 2 வீடியோக்குள்ள போகிறேன்னான்னு தெரியலை, ஏன்னா கடை லோங்கா போயிடும். இப்போ நாங்கள் கடைக்கு தான் போக போகிறோம். கடைக்கு போயிட்டு அந்த கேஸ் அடுப்பு கேஸ் முட்டியை வாங்கிட்டு போக போகிறோம். இப்போ பக்கத்தில் வந்து நின்று நிற்கிறது ஆதித் தம்பி. இப்போ வேறு வந்து அறிமுகப்படுத்த தம்பிக்கு வந்து இந்த இடத்துல மீண்டும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம வீடியோ போட்டதுக்கு பிறகு என்ன மாதிரி தம்பி ரெஸ்பான்ஸ் என்ன மாதிரி இருந்தது?
ஸ்பான்சரே நிறைய பேர் கேட்டிருந்தா, வீடியோ பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. மற்றது கமெண்ட்லையும் வந்துருந்தது நிறைய. அது மாதிரி இப்போ கடல் கடந்து இருக்கிற உறவுகள் உண்மைக்குமே இனம் மதம் அதெல்லாம் கடந்து உண்மையாக ஹெல்ப் பண்ணிருக்கா. உண்மைக்குமே நான் எதிர்பார்க்கல இது. உண்மைக்குமே முஸ்லீம் ஆட்கள் அப்படி இனம் அப்படின்னு செல்லக்குள்ள சில ஆட்கள் அந்த ஹெல்ப் பண்றதுக்கு தயங்குவாங்க அநேகமா. ஆனா இப்படி உதவிகள் நிறைய உதவிகள் கிடைச்சிருக்கு உண்மையா. நான் இதை எதிர்பார்க்கல. உண்மைக்கும் அவளும் உதவி தேவைப்பட்ட அவளும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
அதான்
உண்மைக்குமே அவளுக்கு இந்த உதவிகளை செஞ்சவங்களுக்கு உண்மையாவே நானும் மனப்பூர்வமா நன்றியை தெரிவிக்கிறேன்.
அதோட உண்மையிலே வந்து பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் வரக்குள்ளே வந்து அந்த அக்காட்ட வந்து கால் பண்ணி சொல்லி, அக்கா நாங்கள் இன்றைக்கு வாரம் உங்களுக்கு இந்தந்த உதவிகளை செய்ய போகிறோம்னு. அந்த அக்காவுக்கு வந்து ஷோக்காச்சு, தம்பி உண்மையாவா உதவி கிடைச்சிருக்கா ஏன்னு சொன்னா இப்போ அவங்களுக்குள்ளுமே நினைச்சிருந்தாங்க இவங்க வேற மதம் வேற அந்த இதுகள் வேற செய்வாங்களா இல்லையா அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் வந்து உண்மையிலே நம்மளோட இந்த இலங்கையில அப்படியெல்லாம் மத வேறுபாடுகள் இன வேறுபாடுகள் இல்லை, ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அந்த ஒரு சிலவர்களை வந்து இந்த நெகட்டிவான கமெண்ட்ஸ்கள் நெகட்டிவா வந்து யோசிக்கிறதால அதை வந்து வெளியில தெரியுது. நாம வந்து இப்படி உண்மையில உண்மை வந்து இப்படியான இதுகள் செய்யும் போலாம் அது நிறைய பேர் அதை பார்த்துட்டு ஒரு இன்ஸ்பயர் கூட ஆகுறாங்க. ஓகே, ஒரு சந்தோஷம் தானே இதை பார்த்துட்டு. நிறைய பேர் என்னோட காய்ச்சி இருந்தாங்க கூட தம்பி பார்த்தீங்கன்னா ஆனும் நமக்கு மதமோ இனமோ வேறுபாடு இல்லை, கட்டாயம் நம்ம செய்வோம், கஷ்டம் பண்ற எல்லாருக்கும் இருக்குதானே அப்படின்ற மாதிரி. சரி ஓகே நம்ம போவோம். என்ன இப்போ இங்க இருந்து இப்போ நாங்கள் டவுனுக்குள்ள போயிட்டு அப்படியே இனி அந்த பொருட்கள் வாங்குறத வாங்கிட்டு போகலாம். என்ன போவோம். என்ன வேற ஏதாவது சொல்ல போறீங்களா? ஓகே, நாம அப்படியே தொடருவோம்.
இந்த பள்ளிவாசல்ன்ற பேர் என்ன தம்பி?
இல்லைங்களே,
இந்த பள்ளிவாசல்ன்ற பேர் என்ன?
இந்த பள்ளிவாசல்ற பேரு சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல்.
இப்ப இந்த பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த கொங்கிரோட்டில் அப்படி போனமா இருந்தா அந்த அக்காவோட வீடு வருமே.
ஆமாம்,
வீடியோ பார்க்குறவர்கள் நீங்க இப்ப நேரடியாக வந்து இப்ப ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப அந்த அட்ரஸை சொல்லி விடுங்க தம்பி. இப்ப அங்க நேரடியாக வரக்கூடிய மையம் இருக்கும்.
அட்ரஸ் வந்துட்டு சாய்ந்தமருது உஸ்மன் வீதியில இருக்கு.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ ஒரு கடைக்கு வந்து நாங்கள் இப்போ அந்த அண்ணாவோட பெர்மிஷன் கேட்டுட்டு நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கின்றோம். இப்போ இங்கே வந்து அந்த கேஷ் எடுப்பு இருக்குதான். இப்போ என்னென்ன வகையான கேஷ் எடுப்பு இருக்கு, எவ்வளவு?
சிங்கர் இருக்குது, மற்றது டொப்சோனிக் இருக்குது, மற்றது டெக்சோனிக் இருக்குது.
ம். எது நல்ல?
இதில் சிங்கர் எடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கம்பெனி வாரண்டியோட
வாரண்டி எவ்வளவு காலம்?
ஒரு வருஷம் இருக்குது.
ஒரு வருஷம்.
வருஷம்.
இப்போ சாய்ந்த மாதிரி நம்ம வேண்டி கொடுத்த மாட்டா அந்த அக்கா அவங்களும் சாய்ந்த மாதிரி இருக்காங்க. அதோட தம்பியும் வந்து இப்போ ஏதாவது பிரச்சனை பழுதாயிட்டுன்னு சொன்னால் அவர் வந்து இங்கே மாற்றி கொள்வார். அப்போ அதை காட்டுங்கண்ணா. இப்போ விலைகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க, பார்த்துட்டு எடுப்போமே.
இந்த இருக்குது. இது சிங்கர்
ப்ரைஸை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, என்ன மாதிரி.
13,990 ரூபா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் கழிச்சு 10,990 ரூபாய் தரலாம்.
இதில் வந்து அந்த வயர் எல்லாமே வந்து
அதெல்லாம் வந்து நீங்கள் செப்பரேட்டாக எடுக்கணும்.
அது அது வரையும் வாங்கணுமா என்ன?
1600 ரூபா அது வேற வாங்கணும். அடுப்பு மட்டும்தான் வரும் இதுக்கு.
பார்த்து தாங்க எல்லாத்தையும் விரும்பிங்க.
1500 ரூபாய் தரலாம் உங்களுக்கு.
என்னென்ன நாங்களும் இதை வந்து டொனேட்டாக தான் கொடுக்க போகிறோம் ஒரு குடும்பத்துக்கு.
ஆமாம்,
அப்போ தெரிந்தா நீங்கள் வந்து இப்போ மற்றாக்களை விற்கிறத விட கொஞ்சம் நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி போடுங்க.
1400 ரூபாய் தரலாம். நீங்கள் கொடுக்குறேன்னு ஒஸ்மன் ரோல் கொடுக்க போகிறீங்க இன்றைக்கி. நான் அன்றைக்கு உங்களுக்கு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
நான் இவங்க நம்மட அறவே தொழில்நுட்பம் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு, ஹஸ்பண்ட் இல்லை, பிள்ளை ஒன்று நோயாளி.
அந்த ஹஸ்பண்டும் இல்லை. ஆ ஆ
நீங்கள் போயிருந்தீங்கண்ணே. ஆ சரி.
பார்த்துட்டியா நம்மளோட வீடியோ? அப்போ ஓகே, நல்லா போயிட்டு.
ஓ ம் உங்களுக்கு எல்லாத்தையும் விட குறைச்சி தரோம்.
சரி அண்ணா, ஓகே.
சரி, விலையை போட்டு விடுங்க.
தம்பி வாங்க உள்ளே. ஓகே தானே? சரி, அப்ப என்ன பிரச்சனை நீங்க வந்து மாத்த போறீங்க இல்லை என்ன செய்யலாம் செய்ய போறீங்க, சரியானே?
அவ்வளவுதானா?
ஓ வேறு தான்.
எடுத்து வைக்கிறீங்க.
இல்லை.
இல்லை, வேற தான் அங்கே முன்னுண்டு அந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு.
எடுத்து விட.
ஆ
நம்மளோட ஒஸ்மன் ரோடில் அன்றைக்கு மகத்தால உங்களோட சாலண்ட அதுக்குள்ள உள்ளதான் அந்த ரோடில் உள்ளதான். பேர் என்ன? ஜெஸ்மியா, ஜெஸ்மி, ஜெமினா டெல் போட்டு ஜெமிலா.
அதை போக்குக்கு தொடங்க முடியா?
அவரோட ஹஸ்பண்ட் இல்லை.
ஓ குடும்பம்.
தரி இது வந்துட்டு கேஸ் முடிஞ்சாலும் சரியா இது அளவுகள் காட்டும்.
ஆ மீட்டர் காட்டுமே.
ஓ மீட்டர் காட்டும்.
இது நல்லதுதானே என்ன?
இது அது நல்ல இது. அதோட கிளிப் எல்லாம் இருக்குது அதுலேயே.
பிறகு உடச்சு காட்டுங்களேன்.
ஓ இந்த கிளிப்பு.
அது மட்டும் குட்டி கொடுக்கலாம்.
இதில் எவ்வளோக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், இன்னும் எவ்வளோ மீதம் இருக்கு.
ஓ ஓ மீதம் இருக்குங்கிறத அது காட்டும்.
அதோட தம்பி அந்த அப்பம் சுடுறதுக்கு அந்த சட்டி மாதிரி அதை ஏதாவது வாங்கணும்.
கொஞ்சம் சட்டி என்னன்னு தெரியும் பாருங்க. பிக்ஸ் கம்பெனி உண்டு, அதை எடுங்க நீங்க.
எது என்ன? இதா இதா இதா
அதுக்கு மேல அதான் அதான். ஓ
இது வந்து அப்பம் சுடலாமா?
ஓ இது அப்பா சுடலாம்.
நெஞ்சலைகள்
அது அங்காலையும் இருக்குது.
எங்க இல்லை இது எதன்னா
இது தட்டை அதுக்கு மேல இருக்குதா?
அப்படியே காசை கொடுத்து அந்த அக்கா வேண்டி எடுப்பாங்க. நம்ம வேண்டுறதை விட பார்த்து என்ன நம்ம என்ன மாதிரி என்று தெரியாதானே.
நான் அப்பா சட்டி அவங்க தம்பி இது பண்ண மாட்டாங்க.
அப்ப சட்டிங்கிறது இது இல்லை, அது வேற எடுப்பாங்க.
வேற ஒன்று இருக்குது,
ஓ வேற எடுப்பான்.
வேற ஒன்று அப்படி அதை
ஓ
வெங்கால மாதிரி இருக்கணும். அவங்க எடுத்துக்கொள்வாங்க. அடுப்பு
ஓ அதான் பார்க்க, என்ன நம்ம வேண்டுறதை விட அவங்ககிட்ட கொடுத்த நாங்க எடுக்கிற இன்னும் பெட்டரா இருக்கும். ஓகே, அப்ப இது தேவையில்லைண்ணா, நீங்க இதை மட்டும்தாங்க. விலையை கொஞ்சம் பார்த்து குறைச்சு போடுங்களா, திரும்ப திரும்ப சொல்றேன்.
சோறுமா போனா கூட இந்த விலையை தர மாட்டாங்க. அங்க அடிச்சு
அதான் என்னடா இப்ப வீடியோ பார்த்துருக்காங்க, அப்ப அவங்களுக்கு ஒரு இதானே. திரும்ப இப்ப நீங்க எவ்வளவுக்கு தாரீங்கன்றதையும் பார்ப்பாங்க இப்ப நிறைய பேர். சரி, இப்ப நாங்க பில்லெல்லாம் எழுதி எடுத்தாச்சு. புரண்டி வந்து தானா?
இந்த வரது காட்டு
புரண்டி எடுத்தாங்க. தம்பிர பேர் இல்லைங்க, ஆதிஃப் அவர் பேர் என்ன போட்டிக்கு?
அவங்கள எழுதி எடுக்கட்டும்.
இந்த புரண்டி இந்த இருக்கு தம்பி. நீங்க உங்களோட பேரை ஐயோ இல்லாட்டி அந்த அக்காட பேர் எழுதுங்க. ஏன்டா நீங்க வந்து மாத்தி கொடுக்கணும், ஏன்டா அவங்ககிட்ட ஒரு பேரும் இல்லை தானே, அதனால அவங்களோட பேரை போடுறதா அந்த அக்காட பேரை போடுறா அந்த அக்கா அது முடிவு எடுக்கட்டும். அதோட வந்து இந்த வாங்கியாச்சு எல்லாமே வந்து அடுப்பு வாங்கியிருக்குது 10,800 ரூபா. அதோட இந்த கேஸ் சிலிண்டருக்கு போடுற டக்லோட்டர் வந்து வாங்கியிருக்குது 1,600 ரூபா. அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி 1,400 ரூபாய் போட்டிருக்காங்களாம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே 12,200 ரூபா வருது. ஓகே, இந்த இருக்குது. இந்த பணத்தை கொடுத்துட்டு போக போகிறோம். இதுல வந்து விலைகள் குறைவோ இல்லை கூடுதலாக இருக்குமெண்டா இதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை, அவங்க தான் பொறுப்பு.
விலைகள் குறைவு தான். நீங்க எங்க போனாலும் கேட்டு பார்க்கட்டும் அவங்க.
ஓகே, இந்தாங்க வச்சுக்கொள்ளுங்க. 15 ரூபாய்க்கு எடுத்துட்டு மிச்சம் தாங்க.
3
சரி, 12 எடுத்துக்காங்க, 12 எடுத்துக்காங்க.
12 எடுத்தீங்க.
அதிலே மேலே மகளிர் தான் எடுத்துக்காங்க.
12,200 ரூபா வருது. அவங்க வந்து 200 ரூபா கழிச்சு 12,000 ரூபா எடுத்திருக்காங்க. மீதமாகவே 1000, 2000, 3000 தந்திருக்காங்க. சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து போக போன்றோம். அண்ணா வந்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இப்போ உங்களோட ஏரியாவுக்கு நாங்கள் முதல் தினம் வந்திருக்கோம், வேற வேறு இடங்களுக்கு போயிருக்கோம். இஸ்லாமிய நம்முடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு செய்திருக்கோம் உதவிகள்.
இல்லை, மத அடிப்படை இல்லாமல், சரிதானே?
ம்.
மத அடிப்படை இல்லாமல் நீங்கள் சகல இடங்களுக்கும் சென்று இப்படி பல நன்மைகளை செய்ய வேணும். சரியா? உங்களை பாராட்டு கொள்கிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி.
சரி
இப்போ உங்களுக்கும் வந்து நன்றி, இல்லை ஐயாவுக்கு நன்றியா. இப்போ நீங்களும் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருந்தீங்க. சரி ஓகே, போயிட்டு வரோமா அண்ணா, சந்திப்பியா போவோம் என்ன நன்றி.
சரி, வணக்கம்.
சரி ஓகே, நாங்கள் அப்படியே போயிட்டு வீடியோ தொடர்றோம்.
சரி.
வணக்கம் அண்ணா. நல்ல ஏன்னா அண்ணா வந்து கைதாராரு தெரியுமா எங்களே? பிள்ளைங்களே
கண்ணு மாதிரி
பிள்ளைங்களே போன்ல இருக்கீங்களா?
போடலாம் கண்டிப்பா.
ஓகே நன்றி அண்ணா. நான் ஹெல்பிங் வீடியோ செய்கிறேன் மக்கள் நாயகன். கேஸ் மூட்டி ஒன்று எடுக்கணும். எவ்வளவு என்ன மாதிரி
பெருசா வரும்.
பெருசு தாங்களே நாங்களே இதை வந்து டொனேட்டாக தான் கொடுக்க போகிறோம் உங்களோட சாய்ந்தவர்கள் ஒரு ஆளுக்கு. பார்த்து விலையில குறைச்சி போடுங்களேன் சரியா? வாங்க.
வர சொல்லுங்களா அவர் அப்படியே.
வாங்க வரட்டும் அவங்க. அண்ணா வந்து நம்மளோட கேமராமேன் அப்படியே கூப்பிட்டு எடுத்துட்டாரு வர சொல்லி. சரி நான் இப்போ கேஸ் மூட்டி எவ்வளவு?
கேஸ் மூட்டி கூடுதல் தான் போகுதோ, ஆனால் இவருக்காக வேண்டி டொனேட் பண்ணணுன்றதுக்காக வேண்டி என்னுடைய செலவுலேயே நான் டொனேட் பண்ணுறேன்னு வந்துட்டு 12,000, வெறும் 12,000 இவருக்கு நான் கொடுக்குறேன்.
இப்போ வேற ஆட்களை விற்கணும்னா என்ன மாதிரிண்ணா?
வேறாக்களை விற்கிறேன்னு சொன்னால் கூட நீ உங்களுக்காக வேண்டி நீங்கள் டொனேட் பண்ணுறதுக்காக வேண்டி நான்
கூட சொன்னா எவ்வளோன்னு சொல்லுங்க, அதையும் சொல்லி விடுங்களேன்.
16 17 போகுது மார்க்கெட்டில், நாங்கள் அந்த விலை கொடுக்கல. இவருக்கு நாங்கள் சேல் பண்ணுறதில்லை, எம்டி முட்டி சேல் பண்ணுறதில்லை. ஆனால் இவருக்காக வேண்டி தான் 12 அவர் டொனேட் பண்ணேன்னு சொல்கிறாரு.
நன்றி நன்றி அண்ணா.
11,990. சரியா?
நாங்க வந்த உடனே வந்து அண்ணன் வந்து நம்மளை மதிச்சுட்டாரு. ஹலோ தம்பி என்று சொல்லி கதைச்சிட்டு எங்க இஞ்சால பக்கம் வந்து மேலே இதெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். இப்படியான ஒரு அன்பன் தான் கிடைக்கிறது. சரி ஓகே, நான் ஒரு முடியும். என்ன அண்ணா வந்து அப்படி விட்ட மாத்தி போட்டுறாரு. பெருமுட்டி தான் விலை என்ன கேஸ் கேஸோட விலை சொல்லலன்னு சொல்லிட்டாரு.
வெறுமூட்டி, அதாவது எம்டி தான் வந்துட்டு கம்பெனி ப்ரைஸ் வந்துட்டு 11,990. அந்த ப்ரைஸுக்கு தான் நான் உங்களுக்கு தரப்போகிறோம். எம்டி கேஸ் ரீஃபிலுக்கு காசு எல்லாம் வந்துட்டு 15,000 கொஞ்சம் சொச்சம் வரும், 16க்குள்ளே தான் வரும்.
அப்ப கேஸோட எவ்வளவு?
சரி, நம்ம பார்ப்போம் எல்லாம் உங்களுக்கு.
சரியா பார்த்துட்டு, சரி பார்த்துட்டு சொல்லுங்க என்ன வந்து.
சரியா? ஓகே வாங்க. சரி ஓகே.
அப்ப நாங்க நினைச்சு நாங்க கேஸ், அப்ப கேஸ் முட்டி வெறும் முட்டியை வாங்கி கொண்டு நாங்க என்ன செய்யுது?
இல்லை இல்லை, கேஸோட இல்லை, எம்டி முட்டி தான் ப்ரைஸ் சொன்னேன். உங்களுக்கு எம்டி கேஸோட வந்துட்டு சொல்லுவோம். சரியா? 11,900.
11,900.
900.
ஆ
சரியா? கேஸ் வந்துட்டு 3978.
ஆ 1978 13 14 15,000.
ஆ ஆ 3978, 11,900.
ஆ
சரியா? 15,878.
ஆ
அதுதான் உங்களுக்கு நான் தரப்போகிறோம். 15,800.
ஆ 15,800.
800.
சரி, ஓகே. 15,800 ரூபாய்க்கு நாங்கள் இப்போ இந்த கேஸ் முட்டியை வந்து வாங்க போகின்றோம். அந்த சரி அண்ணா, 16 ரூபாய்க்கு 200 தந்தீங்கன்னா சரி.
சரி, ஓகே. 16. உங்களுக்கு 200 வந்து தரேன். சரியா?
ஒரு பில்லு மட்டும் தாங்க.
சரி, அப்போ பாருங்க, 17,800.
சரி, ஓகே. இந்த பாருங்க, 15,800 ரூபாய்க்கு எடுத்துட்டு இருக்கோம். சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். ஓகே, நன்றி அண்ணா. சந்திப்போமே. வாங்க, பிடிங்க மிஞ்சால வருமா?
அந்த மைக்கும்
சரி, ஆட்டோ நாங்கள் இப்போ ஒரு இடத்தை போட்டுட்டு தூக்கிட்டு ஒரு கொஞ்ச தூரம் ஒரு 100 மீட்டர் கிட்ட நடந்து போகணும். உள்ள வாகனத்தை கொண்டு போயிடாது. உள்ள போயிட்டு அவங்ககிட்ட பூட்டி கொடுத்துட்டு அந்த அக்காவோட பேசுவோம். கூப்பிடு.
கடுமையாக டைம் இதில் கடுமையாக டைம் 1 மணி ஆகுது.
ஆ ஓ, ஒரு மணியா? வணக்கம் வணக்கம் அக்கா. உள்ளுக்குள்ள வச்சு போட்டி கொடுத்துருங்க. இப்படி நம்ம போட்டி கொடுத்துருங்க.
இடத்த வச்சு கூட்டு அடுப்பு எடுத்து போட்டு தான் போட்டோம்.
ரெண்டு இந்த அடுப்பு வேலை செய்யுமாக்கா?
இது வேலை செய்யாது, இது கொஞ்சம் மெலிதா. அப்போ இந்த அடுப்பு எடுக்கட்டா வழியில புதுசோட வச்சுட்டா? ஓகே.
கொஞ்சம் எடுத்து சட்டி சாமான்.
இதை கொஞ்சம் வெளியாக்கி விட்றீங்களா? சட்டி.
பூட்டி படலையே.
இல்லை இல்லை, கேஸ் வரணுமே.
அப்படி
ஓகே. சரி, என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து கடுமையாக லாங்காக அடுபட்டுட்டு, அதனால நாங்கள் இந்த வீடியோவை நாங்கள் இப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இப்போ அடுத்ததாக நாங்கள் இந்த அக்காங்களோட அந்த தம்பியோட வந்து பேசுகிற வீடியோவை நீங்கள் நாளைய தினம் எதிர்பாருங்க. ஓகே, நான் கட் பண்ணி எடுக்க வேண்டாம். ஒரே தடவையில் எங்களால் வந்து அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் இருக்கிற பிரதேசமும் வந்து அப்படியான பிரதேசம், இன்டர்நெட் பிரச்சனை, அடுத்தது அந்த கூட லாங் அடுபட்டா வந்து அப்லோட் பண்ணுறது சரியான மாதிரி கஷ்டம். அந்த வகையில் நாங்கள் இதை வந்து இரண்டு பகுதிகளாக வந்து பிரித்து நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வகையில் நாளைய தினம் எதிர்பாருங்க.